வாழ்க்கை என்கின்ற பாதை எளிதானது அல்லதான். ஆனால் அதில் நடந்து செல்லும் விதம் எளிதாக மாறும் உனக்கு. நீ உண்மைகளை மனதில் ஏற்றுக்கொண்டால் இங்கே நான் உனக்கு யதார்த்தமான சில உண்மைகளை வரிசையாக சொல்ல இருக்கின்றேன். முழுவதுமாக கேட்டால் நல்ல பலன் உன் வாழ்வில் உண்டு. பிறந்தவன் இறக்கத்தான் செய்வான், இதுதான் இயல்பு. அதனால் பயம் இருக்கின்றதா? பிறப்பு இறப்பை விடுவிக்கும் வழியை தான் தேட வேண்டும். எதையும் தனித்து கொண்டு செல்ல முடியாது. பணமோ புகழோ ஆடையோ ஆபரணமோ எல்லாமே இங்கேதானே. உன்னுடன் வரப்போவது ஒன்றே ஒன்றுதான், உன் கர்மம். நீ நல்லதை செய்தாயா, தீங்கை செய்தாயா, பாவத்தை செய்தாயா, புண்ணியத்தை சேர்த்தாயா, இதை மட்டும்தான் நீ கொண்டு செல்ல முடியும். கஷ்டங்களும் வளர்ச்சிதான். கஷ்டம் வந்தால் அது உன்னை அழிப்பதற்கல்ல, வலிமையாக்குவதற்கு. மனிதன் செய்யும் நல்லது எதுவுமே வீண் போகாது. நீ உதவியவர் அதை மறந்தாலும் நான் உன் நல்லதை நினைவில் வைத்திருப்பேன். எல்லாம் காலத்திற்கு உட்பட்டதுதான். இன்று கண்ணீர் நீ சிந்தினால் நாளை அது சிரிப்பாக இருக்கும். இன்று நீ துன்பத்தை அனுபவித்தால் அது நாளையே நிம்மதியாக கூட மாறும். இப்படி வாழ்க்கை சுழன்று கொண்டேதான் இருக்கும். நம்பிக்கை கொண்டவன்தான் எதிலும் தோற்பது இல்லை. நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை உனக்கு ஒரு பெரிய ஆயுதம். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை அதைவிட பெரிய ஆயுதம் என்று நான் இப்பொழுது உனக்கு தெரிவிக்கின்றேன். உன் மனதை கலங்கப்படுத்த ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் உன்னை சுற்றி இருக்கின்றது. ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி உன் மனதை சுத்தமாக நீ வைத்து கொண்டிருப்பதுதான் நீ என்னுடைய குழந்தை என்கின்ற நிரூபணம் சான்று. ஒருவர் தீய வழியில் செல்வதற்கு எத்தனையோ வழிகள் இருந்தாலும் அத்தனையையும் கட்டுப்படுத்தி மனதை தூய்மையாக வைத்து நல்லொழுக்கத்தை கடைபிடித்து ஒருவன் வாழ்க்கையின் நெறிகளை பின்பற்றுவானானால் அவன் என்னுடைய பிள்ளையாக தேர்வு செய்யப்பட்டவன். பலவிதமான உண்மைகள் உனக்கு தெரிந்திருந்தும் சில விஷயங்களை உன்னால் ஏற்க முடியவில்லை. ஏற்க முடியாததால் மனம் குழப்பத்தில் இருக்கின்றது. ஆனால் இதுதான் உண்மை, அதை ஏற்றுதான் ஆக வேண்டும், சகித்து கொண்டு கடந்துதான் சென்றாக வேண்டும் என்கின்ற ஒரு மன உறுதியை உனக்குள் நீ ஏற்படுத்தி கொண்டால் எந்த ஒரு கஷ்டமோ துன்பமோ உன்னை நிலைகுலைய வைக்க முடியாது. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகின்றது. ஆனால் அதை நடைமுறைப்படுத்த சில சமயங்களில் முடிவது இல்லை. நம்பிக்கையோடு என்னை வேண்டிக் கொண்டு நகர்ந்து விடுகின்றாய். ஆனால் இனிமேல் நீ செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை செய்தே தீருவாய். அந்த அளவிற்கு உன் நல்ல கர்மத்தின் பலன் உன் வாழ்க்கையில் செயல்படும். இனிமேல் அனைத்தையும் சுலபமாக கடந்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இப்பொழுது எழ வேண்டும்.
எதற்கு இப்படி ஆனது, ஏன் இந்த சோதனை, இதற்கு முடிவு என்ன என்று எதிர்மறையாக எதற்கு, ஏன், எப்படி என்கின்ற கேள்விகளையே கேட்டுக்கொண்டிருக்காமல், இது இப்படித்தான், இதுதான் நம் விதியாக இருந்தது, அதனால் நடந்தது. ஆனால் இதற்கு நம்மை நாம் எப்படி தயார் கொள்ள கொள்ள வேண்டும், அதை எப்படி கடந்து செல்ல வேண்டும், நகர்ந்து செல்ல வேண்டும் என்ற அனுபவத்தை கற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளியே வந்துவிட வேண்டும். உன்னை மீளவே வைக்க முடியாத சில விஷயங்களில் மாட்டி சிக்கிக்கொண்டு தவிப்பதை நான் காணுகின்றேன். அந்த சிக்கல்கள் எல்லாம் இப்பொழுது அவிழ்ந்துவிடும். உன் மனபலம் உன்னை காப்பாற்றிவிடும். உன் மனம் இப்பொழுது தெளிவை பெறும். நிம்மதி உன் வாழ்வை வந்து அடையும். எங்கே நீ நிம்மதியை தொலைத்தாயோ அந்த இடத்திலிருந்து இனி நீ வெளி வருவாய். நிம்மதி எங்கே நீ பெறுவாயோ அந்த இடத்திற்கு நீ சென்று சேருவாய். என் அருளால் அதிசயம் பல நடக்கும். நல்லது நடக்கும்.